அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? பரம்பரை ஞானத்தை பழிப்போமோ, யூதர் பாடனுபவங்களை ஒழிப்போமோ? யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? யாக்கோபிலோர் வெள்ளி உதிக்கும் என்றே, இஸ்ரேல் ராஜ செங்கோல் எங்கும் கதிக்கும் என்றே, ஆக்கமிழந்த மறுவா குறைத்த பாலாம் தீர்க்கன் மொழி பெய்யாத பாக்கியமே. யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? தேசோமயத்தரகை தோன்றுது பார், மேற்கு திசை வழி காட்டி முன் செல்லுது பார். பூசனை காண நற்கொடைகள் கொண்டே அவர் பொன்னடி வணங்குவோம் நடவும் என்றே. யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? அலங்கார மனையொன்று தோணுது பார், அதன் அழகு மனமும் கண்ணும் கவர்ந்தது பார். இளவரசங்கிருக்கும் நிச்சயம் பார், நாம் எடுத்த கருமம் சித்தியாகிடும் பார். யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? அரமனையில் அவரை காணோமே, அதை அகன்று தென்மார்க்கமாய் திரும்புவோமே. மறைந்த ஓடு அதை பார்த்திரும்பினதே, பெத்லகேம் வாசலில் நம்மை கொண்டு சேர்க்குது பார். யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? பொன் துபவர்க்கம் வெள்ளை போலமிட்டு ராயர் பொற்களல் அர்ச்சனை புரிவோமே. வன்கண்ணன் ஏரோதை பாராமல் தேவ வாக்கினால் திரும்பினும் சோராமல் யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? பரம்பரை ஞானத்தை பழிப்போமோ, யூதர் பாடனுபவங்களை ஒழிப்போமோ? யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ? யூத அரசனை காணாமல் இருப்போமோ, நமதாயுளை வீணாக கழிப்போமோ?